அன்பு உறவுகளே, அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களுடைய பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதியதாக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய உறவுகள் சேனலை மறந்துடாம சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பின்னூட்ட பதிவுகளை பதிவு செஞ்சு இந்த காணொலியின் தரத்தை உயர்த்த உதவுங்கள். நேற்றைய தினம் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த மக்கள் சந்திப்பு பரப்புரையின் போது ஏற்பட்ட அந்த உயிர் சேதம், உயிரிழப்பு அப்படிங்கிறது நாடு முழுவதும் பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியதோட கிட்டத்தட்ட அந்த பகுதி முழுவதுமே கண்ணீர்ல மூழ்கி மரண ஓலம் மட்டும்தான் அங்க மிஞ்சி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதற்கு பல்வேறு விதமான காரணங்கள், அதாவது இதற்கு சரியான திட்டமிடல் இல்லை, இதற்கு முழு பொறுப்பும் தவெகவினுடைய தலைவர் நடிகர் விஜய் தான் ஏத்துக்கணும், அல்லது இதற்கு பின்புலத்துல பின்னாடி அரசியல் சதி இருக்கு, எதிர்கட்சிகளுடைய சதி இருக்கு, போதிய பாதுகாப்பு இல்லை, இப்படியெல்லாம் பல்வேறு குழப்பங்களும் குற்றச்சாட்டுகளும் இந்த சம்பவத்துல தொடர்ச்சியாக இந்த 2 நாட்களாக பேசுபொருளா மாறி வர்றத நாம பார்க்கிறோம். அதையெல்லாம் பத்தி தான் இன்றைய காணொளியில நாம இன்னும் முழுமையா பார்க்க இருக்கிறோம். வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் குறித்தும் அந்த கட்சியினுடைய அந்த ரசிகர்கள், அந்த கட்சியினுடைய வெறிகொண்ட பைத்தியம் பிடித்த அந்த ரசிகர்கள் கூட்டம் தொடர்ச்சியாக இது போன்ற அத்துமீறல், யாருக்கும் கட்டுப்படாத ஒரு தன்மை, இதனால ஏற்படுற விளைவுகளை தொடர்ச்சியாகவே சுட்டி காட்டிட்டே வந்தாலும் எந்த விதமான அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படாமல் இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து வந்ததால ஏற்பட்ட விளைவு தான் கிட்டத்தட்ட இந்த 40 உயிர்களை இவர்களுடைய கூட்டத்துல இவர்களே பழி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிதான் நாம பகிரங்கமா குற்றம் சாட்டுறோம். ஏன்னா பொதுவெளியில உங்க கூட்டத்துல ஏற்படுற அந்த அத்துமீறல்களை உங்களுடைய தொண்டர்கள் சொல்ற அந்த ரசிகர்கள் கூட்டம் நடந்துக்கிற அந்த அத்துமீறலான செயல்களை அளவு கடந்து விமர்சனம் செஞ்சுட்டாங்க. ஆனா கொஞ்சம் கூட நீங்களும் உங்க தொண்டர்களும் இரண்டாம் கட்ட தலைவர்களும் அதை மாற்றுவதற்கான முயற்சியில ஈடுபடல. உயிர்கள் பலியானால் தான் நாங்கள் திருந்துவோம் அப்படிங்கிற எண்ணத்துல இருந்தீங்களோ என்னமோ தெரியல, இன்னைக்கு வரைக்கும் நீங்க மாத்திக்காம இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழக மக்களை இன்னைக்கு உங்க கூட்டத்துல ஏற்பட்ட இந்த உயிரிழப்பால உலகம் முழுவதும் நீங்க தலைகுனிய வச்சிருக்கீங்க. உங்களுடைய தொண்டர்கள் சொல்லக்கூடிய அந்த பைத்தியகாரத்தனமான இந்த ரசிகர்கள் கூட்டத்தால. ஏன் சார் கூட்டத்தை 8:45க்கு வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்னு சொல்லி இங்க அறிவிப்பு செய்வீங்க. அந்த டயத்தை கொடுத்தே நீங்க காவல்துறையிட்ட பர்மிஷன் வாங்கிருவீங்க. நீங்க கேட்ட இடத்தை தான் காவல்துறையும் கொடுத்துருக்கு.
இவ்வளதையும் செஞ்சு நீங்க அந்த மக்களை வேணுமுனே காக்க வச்சு பசி பட்டினியோட போட்டு கொன்னு கொலையா எடுத்து நீங்க 12:45 மணிக்கு அந்த இடத்துக்கு வந்து அதையும் நீங்க ரோடு ஷோ அப்படிங்கிற பேர்ல அந்த வாகனத்துல உட்காந்து நீங்க செஞ்ச சேட்டை இருக்கே, இதையெல்லாம் தாண்டி அந்த இடத்துக்கு வர்ற வரைக்கும் இவன் தான் உங்க மேல பைத்தியமா இருக்கிறான்னு தெரியுதுல. இவன் ஓட்டு போடுறதுக்கு கூட அங்க உள்ளவன் இருக்கிறானா, ஓட்டு போடுற வயசுல உள்ளவனாவது அங்க இருக்கிறானான்னு பார்த்தா அதுவுமே ரொம்ப குறைவா இருக்கான். அவ்வளவு வெறி பிடிச்சவனை நீங்க முத நாள்ல இருந்து அந்த இடத்துல காக்க வச்சீங்கன்னா இந்த விபத்து ஏற்படுமா ஏற்படாதா? ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர்னு உங்களை பெருமை பீத்திக்கிற நீங்க இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிக்கும் நான் தாண்டா மாற்று, நான் உடனடி சிஎம்டா, நான் வந்தா உடனே முதலமைச்சர் தாண்டா, இங்க பாலாறும் தேனாரும் ஓடுண்டான்னு சொல்லி இங்க இருக்கிற எல்லா கட்சிகளையும் எதிர்த்து பேசுற நீங்க சாதாரணமா உங்களை பார்க்க காத்திருக்கிற அந்த தொண்டர்கள் எவ்வளவு பேர் இருப்பான், அந்த குறித்த நேரத்துல நம்ம அங்க போகலைன்னா என்ன மாதிரியான விபரீதங்கள் ஏற்படும், இப்படியெல்லாம் எதுவுமே தெரியாத ஒரு தலைவரா நீங்க, அப்புறம் எதுக்கு சார் நீங்களாம் அரசியலுக்கு வரணும்? சரி, இது அவ்வளவுதான் அவருடைய தலைவர் தகுதி விஜய்க்கு அவ்வளவுதான், அதை ஒரு பக்கம் ஒதுக்கி வைப்போம். இந்த தமிழ்நாட்டு மக்களை நாம என்ன சொல்றது? கேளிக்கையில் மூழ்கி போன ஒரு சமூகத்தை எந்த விதமான புரட்சியும் அவர்களை வச்சு எதையுமே செய்ய முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அவல நிலைய, ஒரு தலை குனிவை தமிழ்நாட்டுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்களே. எவ்வளவு பெரிய பின்புலம், எவ்வளவு பெரிய கலாச்சார பெருமை, இதையெல்லாம் சுமந்த தமிழர்கள் இன்னைக்கு யூபியில கேள்விப்படுற மாதிரி, ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேச வட மாநிலங்களை கேள்விப்படுற மாதிரி ஒரு நடிகரை, ஒரு கட்சி தலைவரை பார்க்கறதுக்காக கூடி போய் கிட்டத்தட்ட 40-50 உயிர்களை இழந்து போய் இன்னைக்கு அனாதையா கத்திக்கிட்டு இருக்கீங்களே. கட் அவுட்ல கொண்டு பால் அபிஷேகம் பண்றது, ஒரு நடிகரை ரசிக்கிறோங்கிற பேர்ல உங்க வாழ்க்கையே தொலைச்சு அதை நாசம் பண்ணிடுறது, இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு உயிரை கொடுக்கிற நிலைமைக்கு போயிட்டீங்களே, என்ன சொன்னா நீங்க திருந்துவீங்க? தமிழர்கள் கல்வி நிலையில உச்சத்தை தொட்டுட்டாங்க, உயர்ந்து போயிட்டாங்கன்னு சொல்லி இங்க பெருமையா பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல இந்த அவமானமும் இங்கதானங்க நடக்குது. இதை எங்க போய் யார்கிட்ட போய் நம்ம முறையிடுறது? சரி, கட்சியும் அப்படி, கட்சி தலைவரும் அப்படி, அந்த கட்சியில தொண்டர்களா ரசிகர்களா இருக்கக்கூடிய இந்த மக்களும் அப்படி, ஊடகமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு வேண்டாம், அதுல ஒரு நியாயம் வேண்டாம், உங்களுக்கு ஒரு தர்மம் வேண்டாம். காலையில ஆரம்பிச்சா எந்த காணொளி எந்த ஊடகத்தை எடுத்தாலும் விஜய் பேண்டு மாட்டினாரு, விஜய் சட்டை மாட்டுறாரு, இந்தா கிளம்பிட்டாரு, இந்தா வந்துட்டாரு, அருகாமையில வந்துட்டாரு, பக்கத்துல வந்துட்டாரு, தூரமா நிக்கிறாரு, இதா கையசைக்கிறாரு, சிரிக்கிறாரு. எவ்வளவு தாண்டா இந்த ஊடகத்தை வச்சு இந்த மக்களை பரபரப்பாக்குவீங்க? உங்களுக்கு ஒரு ஊடகம் தர்மம் வேண்டாம். காலையில ஆரம்பிச்ச இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் சொல்றாங்களே, இவர்களெல்லாம் நேரலைங்கிற பேர்ல அன்றைக்கு எப்ப எல்லாம் இந்த வார வார சனிக்கிழமை பிரச்சாரத்துக்கு வர்றாப்புல அந்த நேரத்துல ஃபுல்லா உங்களுடைய ஊடகங்களை இதற்குத்தான் நீங்க பயன்படுத்துறீங்க. எல்லா ஊடகத்திலையும் இந்த நியூஸ் தான், இதுதான் பிரத்யோகமான தலையாய தகவலாக தலையாய நியூஸா இருக்குது. ஏன் அந்த அன்னைக்கு அதே நாள்ல தமிழ்நாட்டுல வேற எந்த செய்தியுமே நடக்கலையா? வேற எந்த நிகழ்வுகளுமே நடக்கலையா? எல்லாத்தையும் புறந்தள்ளி வச்சுட்டு அப்படி என்னப்பா இவர் அரசியல்ல சாதிச்சுட்டாரு, இந்த மக்களுக்காக அப்படி என்ன செஞ்சு கிழிச்சிட்டாரு? ஐயா, இதே ஊர்ல தான் நல்ல கண்ணுன்னு ஒரு பெரிய தியாகி இருக்கிறாரு. அரசியல்ல செதுக்கப்பட்ட இந்த மக்களுக்காகவே இன்னைக்கும் உயிரோட இருக்கிறாரு. அந்த அரசியல் தலைவரை ஒரு ஊடகம் கொண்டாடி இருக்கீங்களா நீங்க? ஆனா எதுவுமே செய்யாத ஒரு நடிகரை அவர் வாழ்நாள் முழுக்க உச்சபட்ச சம்பளத்தை வாங்கி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனுஷனை இவ்வளவு கொண்டாடுறீங்களே, ஒரு அளவு வேணாம் உங்களுக்கு, ஊடகத்துக்கு ஒரு தர்மம் வேணாம். இதனால ஏற்பட்ட விளைவு, நீங்க காலையில ஆரம்பிச்ச இந்த நியூஸ் அவரை போட்டு பரபரப்பாக்கி அங்க போய் நின்றா இந்த ஊடக வெளிச்சம் கிடைக்குங்கிற பைத்தியத்தை பிடிக்க வச்சு ஒட்டுமொத்த மக்களையும் சும்மா வீட்டுல தூங்கிக்கிட்டு இருந்தவன், பல் விளக்காம படுத்திருந்தவன் அவ்வளவு வேத்தையும் எழுப்பி விட்டு அந்த கூட்டத்துக்கு போய் சேர்த்த பெரிய பங்கு உங்களுக்கு தான் இருக்கு. இதை நேரடி ஒளிபரப்பு பண்ணீங்க பாத்தீங்களா? ஒரு 5 நிமிஷம் கூட கேப் இல்லாம ஒளிபரப்பு பண்ணீங்க பாத்தீங்களா? எவ்வளவு காசு வாங்குனீங்க நீங்க? இத்தனை உயிர்கள் பலி போயிருக்கு பாத்தீங்களா? அதுக்கு நீங்களும் தான் முக்கிய காரணம். யோ, தூய்மையான அரசியல் செய்யற நிறைய சமூக போராளிகள் இங்க குமிஞ்சு கிடக்குறாங்கய்யா. அவர்களுக்கு போய் கொஞ்சமாவது உங்க ஊடக வெளிச்சத்தை கொடுங்க, அவர்களை இந்த மக்கள்கிட்ட அடையாளப்படுத்துங்க. மொத்தத்துல எல்லாருமா சேர்ந்து கிட்டத்தட்ட 40-50 உயிர்களை உங்களுடைய சுய லாபத்திற்காக பழி வாங்கியிருக்கீங்க. தமிழ்நாடும் தமிழர்களும் உங்களை சும்மாவே விட மாட்டாங்க. உங்கள் அரசியல் ஆதாயத்திற்காக 50 உயிர்களை காவு வாங்கியிருக்கீங்களே, யார் பொறுப்பேற்பது? யாருடைய குற்றம் இது? அரசியல் அரைவேக்காடு கொண்ட அந்த நடிகனின் குற்றமா? அந்த நடிகனின் மீது மோகம் கொண்ட இந்த மக்களின் குற்றமா? இந்த மக்களை பாதுகாக்க தவறிய காவல்துறையின் குற்றமா? இந்த காவல்துறையை கைவசம் வைத்திருக்கும் இந்த அரசினுடைய குற்றமா? உண்மையை உலகுக்கு சொல்ல வேண்டிய இந்த ஊடகங்கள் ஊதாரியாக போனதே அவர்களுடைய குற்றமா? யார் குற்றம்? இது சமூக குற்றம். இந்த சமூகத்தில் நாமும் இருப்பதால், இந்த கேளிக்கை மிகுந்த இந்த சமூகத்தில் நாமும் இருப்பதால் நாமும் குற்றவாளிகள் தான்.